ஹாய் கைஸ், இது உங்கள் ட்ரேட் வித் ராஜ். இன்னைக்கு சைக்காலஜி சைக்காலஜி எவ்வளோ எவ்வளோ இம்பார்ட்டன்ஸ். நீங்கள் எவ்வளோ தான் ஸ்ட்ராட்டஜி வச்சிருந்தாலும் சரி, நீங்கள் எவ்வளோ பெரிய ஸ்ட்ராட்டஜி நீங்கள் பில்ட் பண்ணியிருந்தாலும் சரி, இல்லை எதனா கிளாஸஸ் அட்டன் பண்ணி நீங்கள் ஸ்ட்ராட்டஜியை அப்சர்வ் பண்ணியிருந்தாலும் சரி, ஆனால் இது ஒர்க் ஆகிறதுக்கு ninety nine percent chances psychology மட்டும்தான். நீங்கள் சைக்காலஜி இருந்தால் ஸ்ட்ராட்டஜியோட நீங்கள் கனெக்ட் பண்ணீங்கன்னா ஈஸியாக ஜெயிக்க முடியும். அது எப்படி என்று சொல்கிறேன் பாருங்க. இப்போ ட்ரேடிங்ல பொறுத்தவரையும் ஒரு ஸ்ட்ராட்டஜி இருக்கு அப்படின்னாக்கா எல்லா நாளும் புதுசா இருக்கு. திங்கக்கிழமைனா வேற மாதிரி இருக்கும், டியூஸ்டேனா வேற மாதிரி இருக்கும், புதன்கிழமைனா வேற மாதிரி இருக்கும், வியாழக்கிழமைனா வேற மாதிரி இருக்கும். எல்லா நாட்களும் ஒரே மாதிரி இருக்காது, ரைட்டா? அதே மாதிரி மார்க்கெட்ல பொறுத்தவரையும் எல்லா ட்ரெண்டும் ஒரே மாதிரி இருக்காது. மண்டே ஒரு ட்ரெண்ட் இருக்கலாம், செவ்வாய்க்கிழமை ஒரு ட்ரெண்ட் இருக்கலாம், புதன்கிழமை வேற ட்ரெண்ட் இருக்கலாம். அப்போ ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம ட்ரேட் பண்ணணும். அந்த இடத்துல ஸ்பாட்ல சின்ன சின்ன ட்ரேடர்ஸ் எப்படி டிராப் ஆகுறாங்க அப்படின்னு நீங்க யோசித்தாவே நீங்கள் ப்ரோ ட்ரேடர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஓகே, ஆனா அது யோசிக்கிறது மட்டும் இல்லை சார், அதை நீங்க அப்ளை பண்ணணும். புரியுதுங்களா? எதுவா இருந்தாலும் சரி, மார்க்கெட் டெய்லி பணம் கொடுக்கறதுக்கு தயாரா இருக்கு, இன்கம் கொடுக்கறதுக்கு ரெடி. ஆனா நம்ம என்ன செய்யறோம், சின்ன சின்னதா இன்கம் பண்ணோம்னா நல்லா ப்ராஃபிட்ஸ்ல இருப்போம், டெய்லியுமே ப்ராஃபிட்ஸ் கொடுக்க முடியும். டெய்லியும் மார்க்கெட்ல கண்ணை மூடிட்டு பை பண்ணியிருந்தாலும் சரி, ட்ரெண்ட்ல thousand rupees two thousand rupees ஈஸியா பண்ண முடியும். ஆனா நம்ம என்ன பண்றோம், நம்ம பண்ணக்கூடிய தப்பு நம்மளுடைய இழந்த பைசாவை மீட்டு கொண்டு வரணும், லாஸ் ரீகவர் பண்ணணும். நீங்க பெரிய கேபிட்டல் பண்ணி நான் பெரிய ஆளாகணும் அப்படின்றதுக்கான ஹோப்பால, கற்பனையினால அதனால தோக்குறோம். புரியுதுங்களா? மார்க்கெட் என்பது டெய்லியுமே ஒரு தங்க முட்டையிடக்கூடிய வாத்து, ரைட்டா? தங்க முட்டையிடக்கூடிய வாத்தை ஒவ்வொரு முட்டைகளா நீங்க சேமிச்சீங்கன்னா நீங்க ஸ்டெப் பை ஸ்டெப்பா லாங் டைம் வரையும் ஈஸியா நீங்க ஒரு வியாபாரி ஆக முடியும். அப்படி இல்லை அப்படின்னா ஒரே நாள்ல அந்த வாத்தை அறுத்து உள்ள இருக்கக்கூடிய முட்டை எடுத்து நீங்க ட்ரை பண்ணீங்கன்னா உங்களுக்கு தங்கமும் கிடைக்காது, வாத்தும் இல்லாம போயிடும். அதே மாதிரிதான் ட்ரேடிங்ல உங்களுடைய கேபிட்டல் ரிஸ்க் மேனேஜ்மெண்ட் ஒரு மணி மேனேஜ்மெண்ட், ஒரு சைக்காலஜி, ஒரு ஸ்ட்ராட்டஜி, பேஸ் லெவல்ல டைம் மேனேஜ்மெண்ட், இது எல்லாமே மிக்ஸ் பண்ணி நீங்க இவ்வளவுதான் ப்ராஃபிட்ஸ் எடுப்பேன் அப்படின்ற மைண்ட் ஸ்கூல். எக்ஸாம்பிள் ஒரு ஒன் லேக் கேபிட்டலோ இல்ல ஃபைவ் லேக்ஸ் கேபிட்டலோ இருக்குன்னா, எக்ஸாம்பிள் ஃபைவ் லேக்ஸ் கேபிட்டல் எடுத்துக்குவோம். ஃபைவ் லேக்ஸ் கேபிட்டல்ல நீங்க எவ்வளவு பர்சன்ட் நீங்க இன்கம் பண்றதுக்கு ஆசைப்படுறீங்க? ஒரு twenty to thirty percent, sorry twenty thousand to thirty thousand, twenty thousand to thirty thousand ஈஸியா இன்கம் பண்ண முடியும் ஃபைவ் லேக்ஸ் கேபிட்டல்ல, ரைட்டா? ஆனா நமக்கு என்ன வேணும், இந்த ஃபைவ் லேக்ஸ ஃபைவ் லேக்ஸா மாத்தணும். இல்லைன்னா at least two and two லேக்ஸ்ல இருந்து த்ரீ லேக்ஸா நம்ம மாத்தணும். இதுக்கு ட்ரை பண்ணும்போது நல்ல ப்ராஃபிட்டபிளா இருப்பாங்க. ஆனா திரும்ப ரீஎன்ட்ரி கொடுத்து அவங்க லாஸ்ல கன்வெர்ட் ஆயிடுவாங்க. அந்த லாஸ் ரீகவர் பண்ணும்போது இன்னும் லாசஸ்ல போவாங்க. இன்னும் லாசஸ்ல இருக்கு, இன்னும் கேபிட்டல் ஆட் பண்ணி திரும்ப நம்ம ட்ரேட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப கேபிட்டல் ஆட் பண்ணி ட்ரேட் பண்ணுவாங்க, அதுவும் லாஸ்ல போகும். ஏன் சொல்லுங்க?
ஃபர்ஸ்ட் நீங்க ப்ராஃபிட்டை கண்ணில் பாத்துட்டீங்க, அந்த ப்ராஃபிட் வேணும்னு திரும்ப மனசுக்குள்ள அந்த என்ன சொல்லுவாங்க ஒரு கற்பனை இருக்கும், அது திரும்ப கொண்டு வந்துடணும், அந்த அந்த ப்ராஃபிட்டாவது நம்ம கொண்டு வந்துடணும், நம்ம ஃபைட் பண்ணுவோம். ப்ராஃபிட் போயிடுச்சா கையை விட்டு விட்டுருங்க, அன்னைக்கு ட்ரேட் பண்ணாதீங்க. ஏன்னா லட்சுமி உங்க கையை விட்டு போயிட்டா திரும்ப நம்ம பண்ணக்கூடாது. ஏன்னா ஃபர்ஸ்ட் ட்ரேட்ல நீங்க என்ட்ரி ஒரு எக்ஸிட் பண்ணி நல்லா ப்ராஃபிட் பண்ணிருக்கணும். பண்ணிட்டீங்கன்னா அதை லாக் பண்ணிட்டு நீங்க வேற வேலை பாருங்க. ஃபுல் டைம் ட்ரேடரா பண்றணும்னா ரொம்ப கஷ்டம். இது பார்ட் டைம் ட்ரேடரா தான் பண்ணணும். Time nine fifty to ten thirty is the perfect time is scalping. அப்போ ஸ்கேல்பிங்கான பர்ஃபெக்ட் டைம் நீங்க உங்களுக்கான ஸ்ட்ராட்டஜி சொல்லுங்க. என்ன ஸ்கேல்பர், நான் நைன் பிப்டி டு டென் தேர்ட்டிக்குள்ள ட்ரேட் ஆப்பர்ச்சுனிட்டிக்காக நான் தேடுவேன். நான் என்ட்ரி ஒரு எக்ஸிட் பண்ணி இன்கம் பண்ணிட்டோம், லாஸோ ப்ராஃபிட்டோ புக் பண்ணிட்டு போயிட்டே இருப்பேன். லாஸ் எங்க கையில இருக்கு, ப்ராஃபிட்ஸ் என்பது மார்க்கெட் கிட்ட இருக்கு. எப்பவுமே சைக்காலஜியோட செயல்படுங்க. மக்கள் எங்க டிராப் ஆகுறாங்களோ அங்க மணி இருக்கு. மக்கள் எங்க பயப்படுகிறார்களோ நீங்க லாஸ் ஆயிட்டுனா திரும்ப என்ட்ரி கொடுத்து உங்க கையெல்லாம் உதிரும். புரியுதுங்களா? அவ்வளவு ஏன் கஷ்டப்படணும்? அவ்வளவு ஏன் கஷ்டப்படணும்? நீங்க பிராக்டிஸ் பண்றீங்களா, கத்துக்கிறீங்களா, பிகினரா இருக்கீங்களா, ஒன் லாட்ல பண்ணுங்க, டூ லாட்ஸ் பண்ணுங்க. அதிக லாட் சைஸ் ஏன் இன்க்ரீஸ் பண்றீங்க? உங்க மேல உங்களுக்கு கான்பிடன்ஸ் வராத வரையும் எப்படி செய்ய முடியும் சார்? ரியல் மணி, கஷ்டப்பட்டு சம்பாரிச்ச பைசா. எக்ஸ்பெரிமெண்ட்டுக்கெல்லாம் ஹெவி லாட்ஸ்ல வந்து நீங்க என்ட்ரி ஒரு எக்ஸிட் எல்லாம் பண்ணக்கூடாது. பிராக்டிஸ் பண்ணுங்க. Three months one year practice பண்ணுங்க. எஃபெக்ட் போடுங்க, டெய்லி எழுதி வைங்க. இவ்வளவு லாசஸ் ஆச்சு, இவ்வளவு ப்ராஃபிட்ஸ் ஆச்சுன்னு எழுதி வைங்க. அது உங்களுக்கு அடுத்த கட்டத்தை கொண்டு போகும் இல்லையா? சக்சஸ்ஃபுல் ட்ரேடர் அவங்களுடைய ஹிஸ்டரியை நோட் பண்ணுவாங்க. நான் எங்க தவறு செஞ்சேன், நான் எங்க ப்ராஃபிட் பண்ணேன், இது நோட் பண்ணி வைக்கிறதுனா மிகப்பெரிய ட்ரேடர் ஆக முடியும் வாழ்க்கையில. ஓகே ஓகே காய்ஸ், சைக்காலஜி பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பண்ணுங்க. ஓகே, பாய். இது உங்கள் ட்ரேட் வித் ராஜ்.